பசுமையான காட்டில் மாலை வேளையில் பறவைகள் பறந்து செல்ல விலங்குகளும் அதே திசையை நோக்கி சென்றன. பறவைகள் பறந்து செல்வதை பார்த்த சிங்கம்,
நரியே, என்ன இது? கூட்டிற்கு செல்லும் நேரத்தில் பறவைகள் எல்லாம் வேறு எங்கோ செல்வது போல் தெரிகிறதே.
கதை கேட்கத்தான் அரசே.
கதை கேட்கவா? யாரிடம்?
வயதான அனுபவமிக்க ஆந்தை சில நாட்களாக தனக்கு தெரிந்த கதைகளை மற்றவர்களுக்கு சொல்கிறது. எனவே மாலை நேரம் வந்துவிட்டாலே கதை கேட்பதில் ஆர்வமான பறவைகள் மட்டுமல்ல அரசே, விலங்குகளும் எங்கிருந்தாலும் ஆந்தையை தேடி செல்கின்றன. இது நம் காட்டின் புதிய பழக்கமாகிவிட்டது.
நாமும் போனால் என்ன? எனக்கும் கதை கேட்கும் ஆசை உள்ளது.
அரசே, நீங்கள் மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். எனவே நாம் இருவரும் மற்றொரு நாள் போவோம். எனக்கும் கதை கேட்க ஆசையாக உள்ளது.
இருவரும் குகையை அடைந்தனர். விலங்குகளும் பறவைகளும் ஆந்தை இருக்கும் இடத்தை அடைந்தனர். அனைவரும் வரும் வரை ஆந்தை பொறுமையாக காத்திருந்தது. கதை கேட்கும் எல்லோரும் வந்ததைக் கண்ட ஆந்தை கதையை சொல்ல ஆரம்பித்தது. கதையை சொல்ல சொல்ல அதன் காட்சிகள் எல்லோரின் மனத்திரையில் படம் போல் ஓடியது.
ஒரு வனாந்திரத்தில் வெயில் காலத்தில் ஒரு குட்டி யானை தண்ணீரை தேடி வந்தது. அப்போது ஒரு குளிர்ந்த குளத்தைக் கண்டது. அதில் நீந்த விரும்பிய யானை குளத்தில் இறங்கியது. தண்ணீரில் இறங்கியவுடன் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் அடைந்தது. அப்போது அங்கே வந்த எலி யானையை பார்த்து பேசியது.
நீங்கள் குளத்திலிருந்து உடனே வெளியேற வேண்டும்.
எலியின் தைரியமான அதட்டலை கேட்ட யானை கோபத்துடன்,
நான் மாட்டேன்.
எலி மறுபடியும் கத்தியது.
உடனே நீங்கள் இந்த குளத்திலிருந்து வெளியேற வேண்டும்.
குழப்பமடைந்த யானை ஏன் என்று கேட்டது.
நீங்கள் குளத்திலிருந்து முதலில் வெளியே வாருங்கள். நீங்கள் வெளியே வந்தவுடன் நான் காரணத்தை சொல்கிறேன்.
கதையை சொல்லிக் கொண்டிருந்த ஆந்தை, எனக்கு தாகமாக உள்ளது, நான் தண்ணீரை குடித்துவிட்டு வந்து கதையை தொடர்கிறேன் என கிளம்பிச் சென்றது. விலங்குகளும் பறவைகளும், என்னடா இது, கதையை பாதியிலே விட்டுவிட்டு ஆந்தை சென்று விட்டதே, கதையில் அடுத்து என்ன நடக்கும் என யோசித்த பொழுது ஆந்தை திரும்பி வந்து கதையை தொடர்ந்தது.
ஒரு கணம் யோசித்த யானை, சரி, குளத்தை விட்டு வெளியே சென்றுதான் பார்ப்போமே, இவன் அப்படி என்னதான் சொல்கிறான் என்று என நினைத்தது. வெளியே வந்த யானை, நீ ஏன் என்னை குளத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொன்னாய் என்றது.
நீங்கள் என் நீச்சல் ட்ரெஸ்ஸை அணிந்திருக்கிறீர்களா என்று சோதிக்க.
உன் நீச்சல் ட்ரெஸ்ஸா? நான் உன்னை விட மிகப் பெரியவன் என்பது உனக்கு தெரியாதா? உன் ட்ரெஸ்ஸை என்னால் ஒருபோதும் அணிய முடியாது.
என் டிரஸ் எப்படி யானைக்கு பொருந்தும்? உறுதியாக பொருந்தாதே என உணர்ந்த எலி பரவசமானது. வாழ்க்கையின் சூட்சுமங்களெல்லாம் புரிய ஆரம்பித்தது. நான் எவ்வளவு சிறியவன் என உணர்ந்த எலி இறைவனுக்கு நன்றி சொன்னது.
கதையின் அர்த்தம் சிலருக்கு புரிந்த மாதிரி இருந்தது, சிலருக்கு சுத்தமாக புரியவில்லை. சில நாட்களாக கதை கேட்ட அணில் ஒன்று, கதையின் அர்த்தம் தான் நினைப்பதுதானா அல்லது வேறு ஏதும் அர்த்தம் உள்ளதா என சந்தேகம் கொண்டது. தன் சந்தேகத்தை இன்று எப்படியும் தீர்த்துவிட வேண்டும் என நினைத்தது. ஆந்தை கதையை சொல்லி முடித்ததும் அணில் பேசியது.
தலைவரே, நீங்கள் அற்புதமான கதைகளை சொல்கிறீர்கள். ஆனால் அவற்றின் அர்த்தங்களை நீங்கள் ஒருபோதும் சொல்லுவதில்லை.
உண்மையில் கதையின் அர்த்தம் என்ன என்று சொன்னால் நன்றாக இருக்கும்.
அதை கேட்ட ஆந்தை தான் சுவைத்த பனம்பழம் ஒன்றை அணிலிடம் கொடுத்து சாப்பிட சொன்னது. நீங்கள் சுவைத்த பழத்தை நான் எப்படி சுவைக்க முடியும் என அணில் கேட்டது.
எப்படி ஒருத்தர் சுவைத்த பழத்தை நாம் சுவைக்க மாட்டோமோ, அதுபோல்தான் ஒரு கதையின் அர்த்தமும். கதையின் பொருள் பழத்தைப் போன்றது. அதை நீங்களே மெல்ல வேண்டும், அதை பற்றி சிந்திக்க வேண்டும், அதன் அர்த்தங்களை கண்டறிய வேண்டும். நான் இப்போதே கதையின் அர்த்தத்தை சொன்னால் அது உங்களுக்கு இனிமையாகவும் திருப்திகரமாகவும் இருக்காது, இல்லையா?
தலைவரே, இந்த கதைக்கு மட்டுமாவது அர்த்தத்தை சொல்லுங்கள்.
உலகம், இயற்கை, கடவுள் இவைகளைப் பற்றிய நமது எண்ணங்கள் உண்மையில் சிறியவை. ஆழ்கடலின் அலையில் மிதக்கும் ஒரு சிறு துரும்பிற்கு கடலைப் பற்றி எந்த அளவுக்கு தெரியும்? இந்த உலகின் மகத்துவத்தை முழுமையாக நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இது எனக்கு தெரிந்த அர்த்தம்தான். வேறு அர்த்தங்களும் இருக்கக்கூடும்.
கதையை பற்றி சிந்தித்தவாறு அனைவரும் கிளம்பிச் சென்றனர். Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.